A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruvallur மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே T1 என்ற அரசு பேருந்தில் போதிய இடமிருந்தும் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியவாறும் ஜன்னல் கம்பி மீது ஏறி நின்றும் ஆபத்தான முறையில் பயணித்து சாகசம் செய்த வீடியோ வெளியாகியுள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.